மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகளுக்காக முன்னூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிதி ஒதுக்கீட்டின் கீழான அபிவிருத்தி பணிகளை ஜனாதிபதி ஆரம்பித்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மேடை நிகழ்வுகள் மீன்பிடி கூட்டுத்தாபனத்தின் தலைவரின் வரவேற்புரையுடன் ஆரம்பமாகின. கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் இ சந்திரசேகர் மற்றும் ஜனாதிபதி ஆகியோர் உரையாற்றினர். இந்த நிகழ்வுகளில் பிரதி அமைச்சர்களான சுனில் வட்டகல, உப்பாலி சமரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான ம ஜெகதீஸ்வரன், க இளங்குமரன், எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, ஜே ரஜீவன், கடற்றொழில் அமைச்சின் செயலாளர், பிரதம செயலாளர் உட்பட திணைக்கள தலைவர்கள், வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகம் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
விசேடமாக இன்றைக்கு மயிலிட்டிக்கு ஒரு முக்கியமான நாள். மயிலிட்டி துறைமுகம் என்பது இது இன்று நேற்றல்ல, இது வரலாற்று ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற போதும் கூட மிக வரலாற்று ஒரு சிறப்பு மிக்க ஒரு துறைமுகமாகும். இது இதனுடைய நீண்ட நாள் கால வரலாற்றுள்ளே இதற்கு யுத்தத்திற்கு முன்னரான எங்களுடைய மீனவ துறைமுகத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இங்கு இருக்கின்ற மீனவர்களுடைய பங்களிப்பை நாங்கள் பார்க்கின்ற போது அந்த பங்களிப்பு என்பது உண்மையிலே இலங்கையிலே கூடுதலாக இரு அதாவது இரண்டாவது ஸ்தானத்தில் இருந்த ஒரு துறைமுகமாகவும் அல்லது கடல் தொழிலை அல்லது மீன்களை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு நிறுவனமாகவே காணப்பட்டது.
අපි දන්නවා පහුගිය මහ මැතිවරණයේදීත් පහුගිය ජනාධිපතිවරණයේදීත් මේ ප්‍රදේශවල ජනතාව මේ ආණ්ඩුව ගොඩනගා ගැනීම සඳහා විශාල සහායක් දැක්වුවා. ඈත් වෙලා හිටපු අපි, බෙදිලා හිටපු අපි එකතු කරපු තීරණාත්මක අවස්ථාව බවට ඒ මහ මැතිවරණය පත් වුණා. අපි හමුවේ තිබෙන අභියෝගයත් අපි විසින් කළ යුතු දේත් අපේ මේ එකතු වීම තවත් ශක්තිමත් කරගත යුතුයි. අපේ දරුවන් කවදාවත් බෙදෙන්නේ නැති රටක් බවට අපි පත් කරගත යුතුයි. ඉතින් අපේ ආණ්ඩුව විශාල වෙහෙසක් දරනවා. උතුර, දකුණ, නැගෙනහිර භේදයකින් තොරව අපි ඔක්කොම එකතු වෙච්ච රටක්. එම රටේ ජනතාවගේ ප්‍රශ්න විසඳීම සඳහා විශාල වෙහෙසක් දරමින් තිබෙනවා. එහිදී අපි විශේෂයෙන්ම උතුරේ ජනතාව මුහුණ දී තිබෙන ආර්ථිකමය ගැටලු ගැන අපි විශාල අවධානයක් යොමු කරලා තිබෙනවා. විශාල කෘෂිකර්මාන්තයේ යෙදෙන ජනතාවක් උතුරු පළාත ජීවත් වෙනවා. ඔවුන්ට අවශ්‍ය වන ඉඩම් වල අයිතිය අපි ලබා දිය යුතු තිබෙනවා. යුද්ධයේ අවශ්‍යතාවය වෙනුවෙන් විශාල ඉඩම් ප්‍රමාණයක් පවරගෙන හමුදා කඳවුරු පිහිටලා තිබුණා. තවදුරටත් අපේ රට යුද අනතුරක් නැහැ. යුද්ධයක් ඒවි කියලා ඉතාමත් විනාශකාරී අපේක්ෂාවෙන් අපි මේ ඉඩම් තබා ගත යුතු නැහැ. අපේ ආණ්ඩුව වැඩ කරන්නේ යුද්ධ එනක වළක්වන්න. සමහර ආණ්ඩු සැලසුම් කරේ යුද්ධ එනවා කියලා හිතාගෙන ඉඩම් තියාගෙන ඉන්න. ඒ නිසා නිදහස් කළ හැකි හැම පාරක්ම, නිදහස් කළ හැකි හැම ඉඩමක්ම, ඒ වගේම උතුරේ ජනතාවගේ ප්‍රධාන ආදායම් මාර්ගයක් තමයි ධීවර රස්සාව. ඒ ධීවර කර්මාන්තයේ දෙන ජනතාවට අවශ්‍ය වන පහසුකම් සැලසීම රජයේ වගකීම. ඒ අනුව තමයි මේ ධීවර වරාය තුන්වෙනි අදියර සංවර්ධනය කිරීම සඳහා අපි සැලසුම් කරලා තිබෙන්නේ.
எமது பிள்ளைகள் பிளவுபட்டிருக்கும் வகையிலான நாட்டை மீண்டும் உருவாக்கக்கூடாது. வடக்கு, கிழக்கு மற்றும் தெற்கு என்ற வேறுபாடில்லாமல் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கும் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கும் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். வடக்கு மக்கள் எதிர்கொண்டுள்ள பொருளாதார பிரச்சினைகள் குறித்து விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். வடக்கு மாகாணத்தில் பெரும்பாலானோர் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். ஆகவே அவர்களுக்கான காணி உரிமையை வழங்க வேண்டும். யுத்தத்தை காரணியாக கொண்டு பெருமளவிலான காணிகள் கைப்பற்றப்பட்டு இராணுவ முகாம்கள் அமைக்கப்பட்டன. நாட்டில் யுத்த அச்சுறுத்தல் ஏதும் கிடையாது. யுத்தம் என்பதொன்று மீண்டும் தோற்றம் பெறும் என்ற நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு பொதுமக்களின் காணிகளை தொடர்ந்து கையகப்படுத்திக் கொண்டிருக்க முடியாது. யுத்தம் தோற்றம் பெறுவதை தடுக்கும் வகையில் தான் எமது அரசாங்கம் செயற்பட வேண்டும். ஒரு சில அரசாங்கங்கள் யுத்தம் மீண்டும் தோற்றம் பெறும் என நினைத்து கொண்டு காணிகளை தொடர்ந்து கட்டுப்பாட்டில் வைத்திருந்தன. நாங்கள் விடுவிக்கக்கூடிய காணிகள் மற்றும் திறக்கக்கூடிய வீதிகள் அனைத்தையும் மக்களுக்கு வழங்குவோம். வடக்கு மாகாண மக்களின் பிரிதொரு ஜீவனோபாயமாக கடற்றொழில் காணப்படுகிறது. மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும்.
ආක්‍රමණික ධීවරයන්ගෙන් අපි අපේ මුහුද ගලවා ගත යුතු ඒ පිළිබඳව අපි සැලකිල්ලට භාජනය කරනවා. විශේෂයෙන්ම අපේ ධීවර ජනතාවට ඉතා වැදගත් ස්ථානයක් තමයි කච්චතිව් දූපත. අද විශාල සංවාදයක් කච්චතිව් දූපත කේන්ද්‍ර කරගෙන ගොඩනැගිලා තිබෙනවා. මම අද හවස කච්චතිව් දූපතට ගිහිල්ලා එම ධීවර ජනතාව මුණ ගැහිමට බලාපොරොත්තු වෙනවා. අපේ භූමිය දූපතක්ද, මහ මුහුදද, අහසද, ගොඩබිමද ආරක්ෂා කිරීම, මතු අනාගතයට ආරක්ෂා කොට ලබා දීම අපේ වගකීම.
அதற்காகவே மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. எதிர்வரும் காலங்களில் மேலும் பல மீன்பிடி துறைமுகங்கள் அபிவிருத்தி செய்யப்படும். நாட்டு மக்களுக்கு கச்சத்தீவை பாதுகாக்கும் பொறுப்பை நிறைவேற்றுவேன். எந்தவொரு அழுத்தத்துக்கும் அடிபணிய போவதில்லை. மக்களின் முன்னேற்றத்துக்காகவே நாட்டின் வளங்கள் பயன்படுத்தப்படும், பாதுகாக்கப்படும் என அவர் தெரிவித்தார்.
இதேவேளை குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள இவ்வலுவலகத்தை ஜனாதிபதி இன்று திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, கடற்றொழில் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், பிரதி அமைச்சர்களான சுனில் வட்டகல, பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜெகதீஸ்வரன், இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா, ரஜீவன் மற்றும் சி வி கே சிவஞானம், அமைச்சின் செயலாளர்கள், பிரதம செயலாளர் உள்ளிட்ட திணைக்கள தலைவர்களும், யாழ் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், பிரதி அமைச்சர்கள், யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். இதன்போது யாழ் மாவட்ட செயலகத்தின் அறுபதாவது ஆண்டு பூர்த்தியினை முன்னிட்டு தபால் தலையம் வெளியிடப்பட்டது. இதேவேளை யாழ் நூலகத்தின் இ நூலக வேலை திட்டம் இன்று ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. இதன் மூலம் உலகெங்கிலும் வசிப்பவருக்கு யாழ் பொது நூலகத்தின் புத்தகங்களை இணையதளமூடாக பயன்படுத்தும் சந்தர்ப்பம் கிடைக்கும். அத்தோடு முன்மொழியப்பட்ட யாழ்ப்பாணம் புதிய சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திற்கான கட்டுமான பணிகளும் இன்று பிற்பகல் ஜனாதிபதியின் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.